எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள்.
ஏன் வாய்ஸ் கேட்கவே இல்லை? இருங்க.
இப்ப கேக்குதா?
இல்லையே, இருங்க. என்கிட்ட கேட்கலையா? இல்லாட்டி நான் பேசுறது கேட்குது இல்லையா?
ஆமா. ஆ. ஆ, நீங்க பேசுறது நீங்க பேசுறது கேக்குது கேக்குது. பேசு.
ஆனா ஏன் உங்களுது கேட்கல? இருங்க, மறுபடியும் கட் பண்ணிட்டு கால் பண்றேன்.
இப்ப கேக்குதா?
இல்லையே, கேட்கலையே. ஒரு நிமிஷம்.
நீங்க பேசுறது கேக்குது, நான் பேசுறது கேக்குது. ஆ,
நீங்க பேசுறது தான் கேட்கல எனக்கு.
அப்படியா? ஆ, வணக்கம்.
அவரை கேளுங்க, பன்னீர்செல்வம்.
வணக்கம். ஆ வணக்கம்
ஆ,
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா பேசுறது கேக்குதா பாருங்க.
இல்ல கேக்குது.
ஆ, பேசுறது கேக்குதா? கேக்குது, அங்க கேக்குது, அவர் கேக்குது.
ஆ, உங்களுது கேட்கலையா அங்கயா?
ஆ, உங்களுக்கு கேக்குதா?
எனது கேட்கலையா?
இல்ல, உங்களுது கேக்குது, எனக்கு கேக்குது. நீங்க பேசுறது எனக்கு கேக்குது.
ஆ.
ஆனா ஐயா பேசுறது எனக்கு கேட்க மாட்டேங்குது. உங்களுக்கு கேக்குதா பாருங்க.
எனக்கு எனக்கு கேட்கலையே.
கேட்கலையா? ஓ,
ஆமாங்க ஐயா.
ஐயா பேசுறது கேட்கல. நானும் ரெண்டு, மூணு தடவ ட்ரை பண்ணேன்.
சரி, கட் பண்ணு.
கனெக்ட் ஆகல. இப்ப தான் கனெக்ட் ஆயிருக்கு.
இல்ல.
அந்-
அந்த காப்பு கட் பண்ண சுட சுட போய் சாப்பிட்டுட்டு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வந்தாதான் வந்து அது வந்து அந்த என்ன சொல்றது, ஆஹ் இன்னைக்குதான் அஹ், காப்பு கலட்டணும், இன்னைக்குதான் ப்ரேயர் முடிச்சோம் அப்படின்னா என்ன, ஒரு நான்வெஜ் போய் சாப்பிட்டு வந்தா அந்த ப்ரேயர் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தமா?
ம் ம் ம்.
எனக்கு சிரிப்பா இருந்தது.
அப்படி எங்கேயுமே அப்- ஆ, அந்த மாதிரி எங்கேயுமே இல்லை. இந்த எங்கேயுமே அப்படி சாப்பிட சொல்லு, இப்படி விட்டுரு, எதுவுமே இல்லை. தூய்மையாக வாழ்க்கை வாழுங்கிறது தப்பு தப்பா பொருள் புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அது இப்பதான் வருது முப்பது வருஷம். அந்த அதனால தான் நம்ம இந்த மீடியாவில் வந்து எல்லாத்தையும் சேர சொல்லியிருக்கோம். இப்போ மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தவன் பணம் கொடுக்காதவன் வ- நான் இது எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லாரும் சேருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். விருப்பப்படுறவங்க தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆஹ் விருப்பப்படுறவங்க இப்போ பத்துலேயே நம்ம குழுவில் பார்த்தீங்கன்னா இப்போ பத்து நூறு நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பத்து பேர் வர்றதே அந்த பன்னெண்டு பத்து பன்னெண்டு பேர் தான் வர்றாங்க. அவங்களாவது உருப்படியாக வந்துக்கிட்டே இருக்கணும். அவங்களாவது நேற்று கூட நான் பேசியிருக்கேன், எல்லாரும் செய்யுங்க, ஹோட்டல் கடைக்கு போகாதீங்க, கடைக்கு போகாதீங்க, நேற்று எல்லாமே சொல்லியாச்சு இல்லை. ஆ?
கடைக்கு போறவன், கடைக்கு போய் சாப்பிட்றவன் அறிவே இல்லாதவன் தானே அர்த்தங்க ஐயா. கடைங்கிறது என்ன, வியாபாரம் தானே. கடைக்கு போய் ஒருத்தன் திங்கிறான்னா அப்ப கடையில வந்து ஆரோக்கியம் மிக்குதா? அந்த கேள்வி யாருக்கும் வரவே வராது. இப்போ ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும்னு வராது. ஏற்கனவே சக்தி வந்துகிட்டு தான் இருக்கு. ஆஹ் வாழைப்பழத்துக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் இல்லை. வாழைப்பழம் வெளிக்கு போகுமே தவிர ஆரோக்கியம் தராது. வெளிக்கு போய் அன்னப்பாதை சுத்தம் பண்ணிட்டாவே அது ஆரோக்கியம் தான். அன்னப்பாதை அடப்பில்லாம இருந்துட்டு ஆரோக்கியம். அந்த அன்னப்பாதை சுத்தம் செய்யறது காய்கறிகள். பிரச்சனையே வந்து எப்படின்னு கேட்டா, மருந்துன்னு சொன்னாவே விஷம்னு அர்த்தம். மருந்துன்னு சொன்னாவே
விஷம்.
வா- ஆமா, அது தெளிவா தானே இருக்குது.
விஷம் தான்.
மருந்துன்னு சொல்லி பாருங்க, மருந்துனாவே விஷம் தானே. மருந்து கொடுத்துட்டு செத்து போயிட்டேன்னு சொல்றீங்க. அப்ப ஆ ஆ, மருந்து ம- உணவு மருந்துன்னு கண்டுபிடிச்சவங்க தமிழர்கள் தாங்க.
ஆமா.
உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொன்னது யாரு?
தமிழன் தான்.
தமிழ்.
ஆமா, உணவே மருந்துன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? உணவே மருந்துனாவே உணவு வந்து விஷமாக இருக்கிறதுன்னு பொருள். யாருமே விளங்கல. மருந்துன்னு ஏதோ மருந்துன்னா என்ன நினைச்சிட்டாங்க, தன்னை காப்பாத்துன்னு நினைச்சிட்டாங்க. என்னது மருந்து என்று தமிழர்கள் ஏமாந்துட்டாங்க.
இல்ல அத பிரிச்சு சொல்லிருந்தாங்க அம்மா.
மரு
இப்ப அத மருந்தை வந்து மறு உந்துதல் சக்தி உள்ளது அப்படி மருந்து. மருந்துங்கிறது மறு உந்து அப்படிங்கிறது.
ம் மறு உந்துன்னு எனக்கு தெரியுது.
அதாவது
மறு நான் அது மறு உந்துன்னு நினைச்சிருப்பேன். மறு உந்துனாவே மயக்கத்தில் வைத்துக் கொள்வதுன்னு அர்த்தம்.
அ. ஆ. அது கரெக்ட்டு.
மறு உந்துனா மயக்கத்துல வச்சுக்கிறது. உனக்கு நோய் இருக்கிறது தெரியாம பண்ணிடும். நோய் இருக்கிறது தெரியாம பண்ணும்.
ஆ தெரியும்.
ஆஹ் எப்ப தெரியும்னா அந்த அந்த மருந்து போய் பல்வேறு நோய்கள் உற்பத்தி ஆகின்ற பொழுது அது கொடுமையா இருக்கு. எந்த மருந்து நோய் அதிகமாக்குமே தவிர ந- நோயை குண குணமாக்காதுங்கிறது மருத்துவருடைய விதி.
ஆமா.
மருந்தினுடைய அந்த ஈவில் லா, அது வந்து மருந்துடைய அ, மருந்தினுடைய சட்டமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அஹ், பக்க விளைவை அழுத்தி வைக்கிறோம். பக்- பக்க வித்தை- பக்க விளைவை அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்க வேணுங்கிறது மருந்து. இயற்கை மருந்தே இயற்கை மருந்தே நீ வந்து இருக்கிறத வந்து ஒழுங்குபடுத்துறதே தவிர மருந்து என்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சதே இயற்கை தானே.
ஆமாமா.
அதை நீ பயன்படுத்த வர்ற. இப்ப எலக்ட்ரிசிட்டிங்கிறமே, எலக்ட்ரிசிட்டி நீயா கண்டுபிடிச்சியா? எங்கேயோ அந்த அந்த சிக்னல் இருந்துட்டு இருக்குது. இப்ப ச- சக்கரத்தை வேகமா சுத்துறப்ப சிக்னல் அந்த சி- சு- இந்த வேகமா சுத்த போடு வந்து அது ஈர்ப்பு விசையின் காரணம் உள்ள பூந்துக்குது, அவ்வளவுதான். எங்க ஈர்ப்பு விசை அதிகமா இருக்குதோ, எங்க டென்சிட்டி அதிகமா இருக்குதோ, அது லைட் உள்ள பூந்துரும். அதுதான் அதுதான் அந்த மாதிரி தான் எதையும் நம்ம கண்டுபிடிக்கல. எதுவுமே நே- அஹ் அதாவது மறைஞ்சிருக்கிறது கண்டுபிடிக்கிறோம், அவ்வளவுதான். மறைந்து இருக்கிறது கண்டுபிடிக்கிறோம். மறைந்து இருக்கிறத கண்டுபிடிக்கிறோம். மறைந்திருக்கிறது கண்டுபிடிக்கிறது தாங்க இன்வென்ஷன். ஏற்கனவே இருக்கிறது, ஏற்கனவே இருந்தது, ஏற்கனவே இருக்கிறது கண்டுபிடிச்சு டிஸ்கவரிம்பாங்க.
ஆமாம்.
ஆங்கிலத்தில் ரெண்டு சொல்லுவாங்க. டிஸ்கவரி டிஸ்கவரி என்பது வேற, இன்வென்ஷன் என்பது வேற. டிஸ்கவரிம்பாங்க. டிஸ்கவரினாவே இப்ப கடல்ல கண்டுபிடிச்சின்னு சொல்றது எப்படின்னா அது டிஸ்கவரி. இது வரைக்கும் கடல் ஒருத்தன் பார்க்க பார்த்ததே இல்லை.
ஆ.
கடல் ஒருத்தன் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு அன்னைக்கு பார்த்தானா டிஸ்கவரிம்பா. ம்.
ஆஹ் வாஸ்கோட காமா ஒரு இடத்தை கண்டுபிடிச்சாரு, டிஸ்கவர்டு.
ஆ ஆ டிஸ்கவரினா ஏற்கனவே இருக்கிற இடத்த ஏற்கனவே இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காரு, அவ்வளவுதான். இன்வென்ஷனுங்கிறது எப்படி தெரியுங்களா?
அப்ப கொலை
இன்வென்ஷனுங்கிறது கண்ணுக்கு தெரியாம மறைந்து இருக்கிறது கண்டுபிடிக்கிறது.
கண்டுபிடிப்பாரு.
ம். இப்ப நான் இப்ப நான் சொல்றது இன்வென்ஷன். இப்ப நான் சொல்றது இன்வென்ஷன். இப்ப நான் சொல்றது இன்வென்ஷன். ஈர்ப்பு விசையிலிருந்து மின்சாரம் எடுக்கலாம்னு கண்டுபிடிச்சார் வெங்கடேசன், அதுதான் இன்வென்ஷன். இப்ப நான் சொல்றது இன்வென்ஷன். இன்வென்ஷனுங்கிறது இதுவரை யாருக்கும் பார்த்திருக்க முடியாது, அவருக்கு மட்டுமே தெரியும். கடல் எல்லாத்துக்கும் தெரியும். நீ புதுசா பாக்குறப்ப உனக்கு கடல் தெரியும். இப்ப ரயிலை நான் பார்த்தது இல்லையா, ரயில் இப்போ ஓடிட்டு இருக்கு, நூறு வருஷம் ரயில் ஓடிட்டு இருக்கு. ஒரு குழந்தை போய் ரயில் பார்த்ததுன்னு அது டிஸ்கவரி. ஒரு குழந்தை போய் ரயில்ல பார்த்துச்சுன்னு அது டிஸ்கவரி. அப்பதான் ஒருத்தர் அப்பதான் ஒருத்தர் ரயிலை கண்டுபிடிக்கிறான்னா அதான் இன்வென்ஷன். கண்டுபிடிச்சு கொடுக்குற
ஆக மொத்தத்துல எப்படி வேணா சொல்லலாம். ஏன்னு இப்படி சொல்லலாம். அதாவது வந்து கண்ணுக்கு தெரிவதை பார்ப்பது வந்து டிஸ்கவரி. கண்ணுக்கு தெரியாதது க கண்டுபிடிப்பு.
அதான் கண்டுபிடிப்பு, அதான் கண்டுபிடிப்பு. இப்ப அதுதான் இந்த உணவில்லாமல் வாழும் கலைங்கிறது கண்ணுக்கு தெரியாததுதான்.
<unintelligible>
ம்.
கண்ணுக்கு தெரியாதது. அத எப்படி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி, எப்படி நம்ம வந்து மனிதன் பயன்படுத்தணுங்கிறத வந்து அ நாம சொன்னோம் அப்படின்னாக்கா that is invention.
ஆ. அது அதனாலதான் வந்து மலிவா இருக்கிற வீடியோ வந்து நமக்கு மலிவா இருக்கிற தகவல் தொடர்பு சாதனங்கிறது நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபோன் தான் மலிவா இருக்கிற தகவல் சாதனம். இந்த தகவல் சாதனத்தின் மூலமாக தான் மலிவா நம்ம கொண்டுட்டு போகணும்.
ஆ.
இப்ப மலிவா கொண்டுட்டு போறங்கிறது வர்றீங்க, இல்லாட்டி எப்படி வரும், எப்படி வர முடியும்?
கரெக்ட். ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லாட்டி எப்படி வர முடியும்? இதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் இப்ப நானும் காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து பேசிட்டு தான் இருக்கிறேன். இது அப்படியே போயிட்டே இருக்குது. நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் போகுது. நாளைக்கு சா இன்னைக்கு சாயங்காலம் நாலரை வரை அஞ்சு வரைக்கும் நான் படுக்கிறதே பத்து பதினோரு மணிக்கு தான் படுப்பேன்.
அதான்.
தினம் எனக்கு வந்து ஆஹ், அஞ்சு மணி நேரம் தவிர எல்லாம் வேலை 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 செஞ்சுட்டு தான் இருக்கிறேன்.
ஆ.
ஆஹ் வ- உச்சரிப்பு
எந்நேரத்துக்கு படுத்து எந்நேரத்துக்கு படுப்பீங்கய்யா?
பதினோரு மணிக்கு தான் படுக்கிறேன், இரவு பதினோரு மணிக்கு.
ஆஹ. ஓகே.
ஐயா ஒரு சந்தேகங்கய்யா. இப்போ எந்த ஒரு எமோஷன் வந்தாலும் அந்த எமோஷனுக்கு கோ த்ரூ பண்ண முடியலன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சோகமோ துக்கமோ கோபமோ அதை வந்து கரெக்டான பாதையில் எடுத்துட்டு போகல அப்படின்னா சிலவங்க டிப்ரெஷன்ல போயிடுறாங்க.
ஆ. ம். ம். ம்.
சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு உணவு வந்து அதிகமா எடுத்துக்கிட்டாதான் அது வந்து கரெக்ட் ஆகுது.
ம். ஆ. ம்.
சில பேருக்கு நானும் பார்த்திருக்கேன், எங்க வீட்லயும் இருக்காங்க, எதனா கோவம் வந்துச்சுன்னா அதிகமா சாப்பிடுறாங்க.
ம்.
அதை எப்படி வந்து சரி செய்யறது?
ம். அது போதைப் பொருள் தான். அது என்னன்னா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கோயில் நினைக்கிறோம். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. மனதுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா மனது ம- ம- மனசா இருந்த ம- மன மகிழ்ச்சியா இருக்கிறப்ப உடம்பு கெடுத்துக்கிறது. மன மனம் மகிழ்ச்சியா இருக்கிறப்ப எதை கெடுத்துக்கிறீங்கன்னா உடம்ப கெடுத்துக்கிறீங்க. அது யாருக்குமே புரியல.
இல்ல மகிழ்ச்சியே இல்லைங்க, துக்கம் வரும்போதும் கூட பாத்தீங்கன்னா கோபம் வரும்போதும் பாத்தீங்கன்னா நிறைய சாப்பிடுறாங்க.
அதுதான் அதுதான் அது அப்ப என்ன பண்ணோம்னா மகிழ்ச்சியா இருக்கிறப்ப தண்ணீர் தான் இருந்தணும். மகிழ்ச்சியா இருக்கிறப்ப தண்ணி தான் இருந்தாலும், துக்கமா இருக்கிறப்ப தண்ணி தான் இருந்தணும், கோபமா இருக்கிறப்ப தண்ணி தான் இருந்தணும்.
அது மாதிரி கோபமா இருக்கும்போது சாப்பிடாம படுத்துக்கிறாங்க. அது நிறைய பேருக்கு அந்த ஹேபிட்டும் இருக்கு, சாப்பிடாமயே படுத்துக்கிறாங்க.
அது ந- அது நல்லது. நீங்க ச- சாப்பு எதை சாப்பிடு சாப்பிடுதல் என்று சொன்னாவே தண்ணீரை அருந்தினாய் என்று அது அர்த்தம். அதுக்கு பேரு.
சாப்பிட்டியான்னு கேட்டாவே தண்ணீர் அருந்தினாயா அப்படிங்கிறது அடிப்படை சொல்லு. இவன் சாப்பிட்டியான்னு பிரியாணி தினியானுங்கிற அர்த்தத்துக்கு மாறிட்டான். சாப்பிட்டாயா என்று சொன்னாலும் தண்ணீரை அருந்தினாயா அப்படிங்கிறதா அர்த்தம். அது வந்து அந்த கேள்வியை ரெண்டாயிரம் ஆண்டா யாரும் கேட்கல. இப்ப சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்குற முடியா? எதை சாப்பிட்டியா? ஹம். அட பரதேசி, தண்ணீரை குடிச்சேன்னு தான் அர்த்தம். தண்ணீர் குடிச்சீங்கன்னா தண்ணீர் குடிச்சா எல்லாமே அடக்கமாயிரும். தண்ணீர் என்பது அனைத்தையும் நியூட்ரல் பண்ணிடும். அது தெரியல யாருக்கும், குழந்தைகளுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. சாப்பிட்டீங்கன்னா கேட்டே தண்ணி குடிச்சேன்னு தான் அர்த்தம். ம். அருந்தது அருந்தினாயா, அந்த சாப்பிடுதல் என்கிறது சாதாரண ஒரு சொல். அது அருந்துதல் அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு பேர் அருந்துதல் அப்படின்னு அர்த்தம். தமிழ்ல தூய அருந்தல் அருந்துதல். அது பல்வேறு வடிவம். சாப்பிட்டியா சாப்பிட்டேன்னு அர்த்தமே அருந்துதல்னு அர்த்தம். அருந்துதல் அப்படின்னு அர்த்தம். அருந்துதல் என்ன அர்த்தம் தானே? திரவத்துக்கு அருந்த முடியும். காற்றை சுவாசித்தல், நீரை அருந்துதல் தான் சொல்லுவான். காற்றை சுவாசித்தல். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அஹ், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அஹ், அருந்துதல் அப்ப சிற்றுண்டி அருந்துகன்னு எழுதியிருப்பான். சிற்றுண்டி சாலை சிற்றுண்டி அருந்துகன்னு அர்த்தம். அதுக்கும் தப்பா எழுதிட்டானுங்க. அருந்துதல் அப்ப சாப் ஆ ஆ, உணவு அருந்துதல் சொல்றான் இல்லையா, அதுக்கு அதே பொருள் தான்.
உணவு அருந்துதல்னு தான் சொல்றாய்ங்க. உணவு அருந்துதல்ன்னு சொல்றாங்க.
ஆனால் உண்மையாலுமே அருந்துதல்னா அது நீர் தான். அருந்துதல் அப்படின்னா நீர் தான். அருந்து அப்படின்னாவே நீரை மருந்தாக அருந்து. அருந்துனாவே நீரைத்தான் குறிக்கும், வேற எதையுமே குறிக்காது.
குடித்தல். அருந்து என்றால் குடித்தல்ன்னு அர்த்தம்.
அவ்வளவுதான். அது மட்டுமல்ல, அது அரு அருவமாக இருக்கிற உந்துதல்னு பேரு. அருந்துன்னு சொன்னா அருவமாக இருக்கிற உந்துதல்.
ஆ. ஆ correct, correct. சரியான வார்த்த.
ம்.
அப்ப அப்ப தண்ணீர் வந்து உருவமே உருவம் உள்ளது, உருவம் அல்லாதது அப்படின்ற அந்த பொருள்ல வரக்கூடியது இல்லையா?
ஆமா, அருவமாய் தண்ணீர் வந்து அருவ வடிவம் தான்.
ஆ.
எந்த வடிவம் வேணா எடுத்துக்கிட்டே இருக்கும். தண்ணீருக்கு வடிவமே கிடையாது.
அரு அதான் அரு உந்துதல்.
ஆ, அருவுந்து.
அரு உந்துதல் தான் அருந்துதல். Correct, correct.
ஆஹ் அரு உந்து தான் அதுக்கு அருந்துதல். அருவமாய் இருக்கிற உணவு, அருவமாம் இருக்கிற அந்த தண்ணீரை அருந்துதான் அருவுந்துன்னு பேரு.
ஆ.
அருள்னு சொல்றோம் இல்லையா, அருள்னு என்ன தெரியுமா அர்த்தம்?
ஆ கரெக்ட்.
கண்ணுக்கு தெரியாத வெளிச்சம்னு அர்த்தம். அதான் அருள்.
ஆ. ஆமாமா.
அருள்னா அருவமா இருக்கிற வெளிச்சம்.
அருவமா இருக்கிறது தான். கரெக்ட்.
ம் அருள் அதான் அருள்ங்கிற, அதுக்கு எனர்ஜின்னு பேர் வச்சான். மருள்னா என்ன தெரியுமா?
ம்.
மயக்கத்தை தருகின்ற மருள்னு பேரு. மருள்னா மருண்டு போறது, ப- பயந்து போறது, அதுதான் மருந்து.
ம்.
மருந்துன்னா ஆளை சாகடிக்கிறது, மயக்கத்தை தரக்கூடணும்னு அர்த்தம் மருந்து.
எல்லா வார்த்தைகளுமே கருத்தம் உள்ளதா தான் இருக்குது. அந்த அர்த்தத்தை நம்ம வந்து புரிஞ்சிக்காததுனால நம்ம வந்து பிளண்டா போயிட்டுருக்கோம். அவ்வளோதான்.
தமிழுக்கு தான் வேர்ச்சொல்லே உண்டுங்கிறேன். தமிழுக்கு தான் வேர்ச்சொல் உண்டு. தமிழுக்கு வேற எந்த மொழிக்கும் வேர்ச்சொல் கிடையாது.
நம்ப ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அதனுடைய தாத்பரியம் வந்து புரிஞ்சு, அது மகத்துவம் நமக்கு தெரியுது.
இது வே தேவநேய பாவாணர் தானே இரநூறு ஆண்டுக்கு அப்புறம், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு தமிழர்கள் முட்டாள இருந்திருக்கிறாங்க, தெரிஞ்சு போச்சு. இருநூறு அதாவது ப- பல ஆயிரம் ஆண்டுகளா அறிவாளி இருந்தவங்க ஒரு இருநூறு ஆண்டுகள் முட்டாளா போயிட்டாங்க.
<laughs> காரணம் என்னன்னாக்க, இந்த சமைச்ச உணவு சாப்பிட்டதுனால.
இல்ல இல்ல இல்ல, வெள்ளைக்காரன் வந்து கெடுத்து விட்டான். இல்ல இல்ல, வெள்ளைக்காரன் தான்.
ஆ அதுவும் உண்டு.
ஆ, சமைச்ச உணவு கா- ச- வே- சமைச்ச உணவும் காரணம்.
ம்.
ஆ, வந்து உணவு மயக்கத்துக்கு போனது, உணவுக்கு சாராயத்துக்கு அடிமையாயிட்டாங்க தமிழர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாயிரம் ஆண்டுகளாகவே உணவு சாராயத்துக்கும் மதுவுக்கும் தீவிரமா அடிமையாயிட்டாங்க.
ஆமா. அ
அதுலதான் பிரச்சனையே வந்தது. அதனால திருவள்ளுவர் எழுதுறாரு. திருவள்ளுவர் தானே அஹ், கண்டிக்கிறாரு. ரொம்ப பயங்கரமா த- தவறா பாலியல் வன்முறை அப்பவே வந்துருச்சு.
ம்.
பாலியல் வன்முறையில ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
ஆமா.
நான் தவறா இருந்த நாகரிகம் வந்து தப்பா போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால திருக்குறள் திருவள்ளுவர் எழுதுறாரு. பாலியல் பத்தி கடுமையா எழுதுறாருங்க. எல்லாமே பாலியலை பத்தி எழுதுறாரு, உணவை பத்தி கடுமையா எழுதுறாரு. அஹ் அஹ் இறைனே எழுதுறாரு. அஹ் இறைனா இறைனா உணவுன்னு அர்த்தம் இருக்கான். விலங்குகள் சாப்பிட்டா இறைன்னு பேரு, மனிதன் சாப்பிட்டா உணவுன்னு பேரு.
ம்.
மாடு இறை எடுக்குன்னு சொல்லுவா, மாடு உணவு சாப்பிடுறது யாரும் சொல்ல மாட்டான்.
ம்ஹ்ம்.
இறை எடுத்தாவே இறைன்னு சொன்னாவே விலங்குன்னு அர்த்தம்.
ம்.
மாடு இறை எடுக்குதும்பா. அப்ப நாம என்ன சொல்லுவோம்? ஆஹ் உணவு சாப்பிடுன்னு சொல்லுவான். கழிபேர் திருவள்ளுவர் சொல்லுவார், கழிபேர் இறையான் கண் நோய் எழுதுவார். கழிபேர் இறையான் கண் நோய். அதாவது ஆஹ் அதாவது என்ன சொல்லுவார்னு கேட்டா திருக்குறள்ல பாத்தீங்கன்னா இழிவறிந்து உண்பான் எழுதுவார். இழிவறிந்து உண்பான். இழிவுனா கேட்டை தரி, இழிவுனா என்ன?
ம்.
இழிவறிந்து உண்பானா இழிவை தருகின்ற உணவை புரிந்து கொள்கிறாரு. இழிவை தருகின்ற உணவை புரி- புரிந்து கொள்ள இழிவுன்னு இழிவுன்னு எழுதுறாரு. உண்பது இழிவுன்னு எழுதுறாரு.
ம்.
அதாவது உண்பது இழிவு அல்லது வந்து அஹ், உண்பது இழிவா அல்லது இழிவு என்பது உணவா, இப்படி கேள்வி கேட்கலாம். அப்ப இழிவு எதை தரக்கூடியது? உணவு தான் இ- இழிவை தரக்கூடியது. இழிவு எதை தரக்கூடியது? இழிவுன்னு கேட்டை உண்டாக்குறதுன்னு பேரு. ஆக அளவரை அது அதை இழிவு அறிந்து உண்பான்னு எழுதியிருப்பார். அதாவது கொடுமை அறிந்து உண்ண வேண்டும். கொடுமை அறிந்து உண்ண வேண்டும். கொடுமை அறிந்து உண்ண வேண்டும் சொன்னாவே அந்த இடத்துல என்ன மறைபொருள் தெரியுமா? கொ- கொடுமை அறிந்து உண்ண வேண்டும், தீமை அறிந்து உண்ண வேண்டும் என்ன அர்த்தம் அதுக்கு பேரு? தீமை அறிந்து உண்ண வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இந்த பக்கம் பெரிய குழி இருக்கு, பார்த்து போங்கிற ஒருத்தன். இந்த இடத்துல பெரிய படுபயங்கரமான ஒரு குழி இருக்கு, முன்னாடி எழுதி வச்சிருக்கிற ஆஹ் ஆஹ் படுபயங்கரமான ஒரு குழி இருக்கு, போனோம்னா முடிஞ்சிருவோம்.
பார்த்து போ.
ஒரு பெரியவர் சொல்றாரு, "அப்பா பயங்கரமான குழி இருக்கு, பார்த்து போ." அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
அது சாப்பிடாத, சாப்பிட்டனாக்கா குழியில விழுந்துரும்னு அர்த்தம்.
ஆஹ் அதுதான் அர்த்தம் அதுக்கு பேரு.
ஒரு எச்சரிக்கை.
எச்சரிக்கை.
ஆஹ் பாரு, பயங்கரமான குழி இருக்குது, ம், பார்த்து போன்னு சொல்லு.
பார்த்து
பார்த்து போனா குழிக்குள்ளாண்ட போடான்னு சொல்லணும் அர்த்தம் இல்ல. பயங்கரமான குழி இருக்குது, பார்த்து போ அப்படின்னு அர்த்தம். போகாதேன்னு அர்த்தம். என்னது?
போகாதே.
குழி இருக்குது பார்த்து போன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல பயங்கரமான குழி இருக்கு அப்படின்னு ஏன் நீ புரிஞ்சுக்கல?
அந்த வழியா போகக்கூடாது.
ம்.
அந்த போர்டு எச்சரிக்கை வச்சுன்னா டைரக்ஷன் திருப்பி இல்லையே. நீங்க போர்டு டைரக்ஷன் வச்சு நீ இந்த இடத்துல பார்த்து உடனே டைரக்ஷன் உடனே குழி இருக்குது, அஹ், மாற்று வழியை நீ தான் தேடி கண்டுபிடிச்சு போயிடுற. நீ குழி இருக்கு நேரா போனீங்கன்னா
ஆ.
சமீபத்தில் அப்படித்தான் ஒருத்தன் வந்து யா- அஹ் வறண்டு போன ஒரு ஆத்துல விழுந்துட்டா ஒருத்தன். ஜிபி தப்பா காட்டிருச்சுன்ட்டான். தப்பா இனியே போயிட்டு பாலத்துல போயிட்டே இருந்திருக்கிற புது பாலம், புது பாலத்து ரோடு அப்பதான் இப்பதான் இப்போ ஒரு இரு ஒரு ஒரு மாசம் முன்ன நடந்தது பெரிய பிரச்சனையாச்சு. கூகுள் மேல வழக்கு போட்டாங்க, போடா வெண்ணேன்ட்டான். ஏடா அவன் கண்டுபிடிச்சு சொல்றதே பெரிய விஷயம்.
ம்.
இல்லைங்கய்யா, நானும் இந்த அருணகிரிநாதர் அந்த இந்த பக்கம் அரு ஆரணிக்கு அப்புறம் ஏதோ ஒரு ஊருன்னு சொல்லிட்டு போனேன்.
கூகுளாவது.
அங்க இறங்கி பஸ் இறங்கி ஆட்டோ பிடிச்சு போலான்னு நைட் ஆயிடுச்சு.
ம்.
அது போயிட்டே இருக்கும்போது அப்பா இந்த பக்கம் போலப்பா, இது வந்து பாலம், இது வந்து அந்த வயல் வழியா இறங்கி உள்ள போகுதுப்பா, இது உள்ள வந்து ஆறு தான்ப்பா போகுது அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் சரி போக முடியாது சொல்லிட்டு பத்து மணிக்கு மேல சென்னை வந்துட்டேன் நானு.
ஆ.
நைட்டு பத்து ஆயிடுச்சு. இடத்த கடைசி வரைக்கும் போய் பார்க்கல.
ஆ.
ஆரணிக்கு அப்புறம் ஒரு ஊருக்கு போனேன் நானு.
ஆரணி ஆரணியா?
எப்போதோ போன வாட்டி வந்தது.
ஆ ஆ ஆ. அதனால அதனால வந்து என்ன கேட்டா அந்த பக்கம் இது இப்படி நிறைய நடந்திருக்குது. அவ என்ன பண்ணிட்டு குடும்பத்தோட போய் அப்படியே உளுந்து புது பாலம் புது பா- அந்த என்ன பண்ணிட்டு புது பாலம் அவசரத்துல என்ன பண்ணியிருக்கானுங்க. அஹ் இடையில வந்து ஒரு ரெண்டு தூணுக்கு அப்புறம் கனெக்ஷன் கிடையாது. அந்த பக்கம் ரோடு இருக்கு, இந்த பக்கம் ரோடு இருக்கு. நடையில ஒரு ஒரு நூறு மீட்டருக்கு கனெக்ஷன் பண்ணல. ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணல. இவனுக்கு வந்து எச்சரிக்கை பலகை வச்சா முட்டானு. எச்சரிக்கை பலகை ரெண்டு பக்கம் வைக்கல. ஆனா ஜிபி என்ன காட்டுன்னு கேட்டீங்கன்னா இந்த பக்கம் பாலம் இருக்குது, ரோடு இருக்குன்னு காட்டிடுச்சு. என்னது ரோடுக்குன்னு ரொம்ப சர்ன்னு போயிட்டா போய் பார்த்தா நடுவுல கேப் வந்து ஒரு நூறு மீட்டர் அப்படியே கொ- தலை குப்புற விழுந்து அத்தனை பேர் சாவு.
அப்பா!
இடையில அந்த நூறு மீட்டர் இருக்குது. அதுக்கு அது வந்து சரியா அது எப்படி பல லட்சம் கோடி தகவல் போகுதுங்க. எப்படி பல லட்சம் கோடி தகவல் போகுது.
ஆமா.
நீ தான் என்ன பண்ணியிருக்கணும், மூடிட்டு மெல்ல போயிருக்கணும். நீ தான் ஜிபி கருவியை நம்பிட்டு போயிட்டு இருக்க, கோவிந்தா கோவிந்தா, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் நீங்க பார்த்து தொண்ணூத்தொன்பது கரெக்டா காட்டுங்க. இதுக்கு மேல எல்லாம் கூகுள் உங்களுக்கு வழி சொல்லாது. கூகுள் வந்து உண்மையாலும் பயங்கரமான கண்டுபிடிப்பு, சாதாரண விஷயம் இல்லை. அத்தனை இலவசமா கொடுக்குறானே, அதானே பெரிய விஷயம்.
ஆமாமா.
என்ன எல்லாத்தையும் இலவசமா கொடுக்குறான். குறிப்பிட்ட க கட்டணத்துக்கு மேல இப்ப நானே இப்ப இலவசமா தான் பேசிட்டு இருக்கிறேன். குறிப்பிட்ட கட்டத்துக்கு மூல தானே அது கட்டணம் வருது. இது இவ்வளவு மலிவா கொடுக்கறது, இவ்வளவு மலிவா கொடுக்கறது உலகத்துல யாருமே இருக்க முடியாது.
பிரபஞ்ச
ம்.
பிரபஞ்சத்தையே உள்ளங்கையில கொண்டு வந்து குடுக்குதுன்னாக்கா சாதாரண விஷயம் இல்லைங்க.
ஆ, அதுல போய் குறை நிறைய நீ நீ போய் கூகுள்ல கூகுள் குறை சொல்றேன்னா அவன் ப- நான் வந்து கூகுள் இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது.
அதுக்கே
கூகுள்ல தான் எல்லா தகவலும் தேடுறேன். அது ஒரு அது ஒரு நூலகம், அவ்வளவுதான். கூகுளுங்கிறது ஒரு நூலகம், அவனா சொல்லி கொடுக்குறான் நூலகம், அவ்வளவுதான்.
கேட்டத உள்ளங்கையில கொண்டாந்து குடுக்குதே.
அது இல்லங்க, அது நம்ம எப்படி பயன்படுத்தணும்ன்றதை பொறுத்து இருக்குங்க. இப்ப நம்ம நல்லதை தேடி போகணும் அப்படின்னா அதை நல்ல விதமா நம்ம பயன்படுத்துறதுக்கான எல்லா இதுவுமே நமக்கு டெக்னிக்ஸுமே இருக்கும்.
ஆ,
அது எதுவும் உலகத்துல எல்லாமே அப்படிதான்.
அது கொலை செய்யறதுக்கு உண்மைதான். கொலை செய்யறதுக்குள்ள வழி சொல்லி கொடுத்துருக்கான். கொலை செய்- அது யாரையும் எழு- கொலை செய்யலாமா, எப்படி கொலை செய்யலாம், எப்படி ரேப் பண்ணலாம், எல்லாமே அதில் இருக்கு. எப்படி தண்ணி அடிக்கலாம், எல்லாமே அதில் இருக்கு.
இல்ல, சில சிலது வந்து ரெஸ்ட்ரிக்டட், சிலது கூகுள் பண்ணாவே வந்து போலீஸ் பிடிச்சிரும். சிலதை கூகுள்ல கூகுள் பண்ணாவே வந்து
ஆமா, அது பின்னாட, அதெல்லாம் பின்னாண்ட வந்தது, அதெல்லாம் பின்னாண்ட வந்தது, அதெல்லாம் பின்னாண்ட தான் கட்டுப்பாடு.
நான் போலீஸ் புடிக்கிறது முன்னாடி. போலீஸ் புடிக்கிறதெல்லாம் உண்ம.
ம்.
அது இருக்கட்டும். ஆனா கெடைக்குதுல்ல உங்களுக்கு.
ம். கிடைக்கிறது இல்ல. ஆ, அதான் விஷயமே.
ஆ.
இப்ப இது கூகுள்ல போய் பாருங்க.
போலீஸ் புடிக்கிறது அது.
கூகுள்ல ஆர்ட் ஆஃப் லிவிங் வித்தவுட்னு போடுவோம், நான் தான் வருவேன். கூகுள்ல போய் ஆர்ட் ஆஃப் லிவிங் வித்தவுட் ஃபுட்னு போடுங்க, நான் வருவேன் பாருங்களேன்.
ம்.
இந்த தலைப்பை நான் போட்டே இருப்பேன்.
அப்படிங்கிறது தான்.
ஆ ஆர்ட் ஆஃப் லிவிங் வித்தவுட் ஃபுட்னா அது சம்மந்தமா ரிலேட்டட் எல்லாம் வரும். நீங்க யார் வருவாங்க? எல்லாரும் வருவாங்க. இந்த ஆர்ட் ஆஃப் லிவிங்னு போட்டீங்கன்னாவே அது கீழே இருக்கிறது பூரா வந்துடும். ரவிசங்கர்லாம் வருவாப்புல, ரவிசங்கர் தாடி வச்சிருக்க மாதிரி அவடெல்லாம் வருவான். ஆனால் ஆர்ட் ஆஃப் லிவிங் வித்தவுட் ஃபுட்னு போட்டீங்கன்னா நான் மட்டும் வந்துருவேன். அதுல ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்க. ஃப்ரூட்டேரியன் வருவாங்க. அப்புறம் ஃப்ரூட்டேரியன், ஏர் ஏரியன், இந்த மாதிரி காற்றேரியன் அப்படிலாம் நல்லா வருவாங்க. நான் வந்து art of living without food by yogic method, yogic மெத்தட்னு போடுவேன். அஹ் சண்முக பேரை சேர்த்துக்கிட்டே வருவேன். நீங்க ஆர்ட் ஆஃப் லிவிங் போட்டீங்கன்னா நான் வந்துருவேன், அவ்வளவுதான். நீ கூகுளில் போட்டு நான் தான் வருவேன். அந்த ரிலேட்டடா ஒரு பத்து பேர் வருவாங்க. ரிலேட்டடா
பத்து பேர் வருவாங்க.
பத்து பேர் வருவாங்க. நீங்க நான் இப்பதான் போட்டேன் நான் பசி தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சின்னு வந்து இதுல போட்டேன். அஹ் பசி தாகத்தை கட்டுப்படுத்துற பயிற்சின்னு போட்ட உடனேயே முதல்ல இனியன் வர்றாரு, அதுக்கப்புறம் தான் எல்லாம் வருது. கிடு கிடு கிடுன்னு ஒரு பத்து பேர் இருக்கானுங்க. நீ- அந்த ஆர்ட் ஆஃப் லிவிங் வித்தவுட் ஃபுட்னு போட்டு கடைசியில வந்து பை வெங்கடேசன் எஜுகேஷன் சொல்லி கொடுத்துருப்பேன்.
ம்.
Art of living without food to hungry, how to control how to control hungry and taste by the Venkatesan மெத்தட்னு கொடுப்பேன். அப்படி போட்டோன்னே இனியன் முதல் வந்து இனியன் நான் தான் இன்புட் கொடுக்குறேன், என் பேர் ஒரு இடத்துல வரும். அஹ் அந்த வ- அந்த வெங்கடேசன் பேர் வந்து அக்க- அதுல வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கொடுத்துருக்கேன். எல்லாரும் பசி தாகத்தை கட்டுப்படுத்த சொல்லி உலகங்களும் பயிற்சி இருக்குது, பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி உலகத்துல இருக்குதுன்னு சொல்லி லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கான். அதில் இதெல்லாம் பெரிய வேலை தான். அதெல்லாம் நான் எனக்கு அப்படி ஒன்று இருக்குதே தெரியாது, போட்டு டக்கு டக்குன்னு வருது. அப்போ நாம் ஒரு செய்தி கொடுத்தோம்னா அந்த செய்திக்கு ப- அஹ் ஒத்து போகிற மாதிரி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் தூக்கி கொண்டு வந்து போட்டுறான். அது பெரிய விஷயம் இல்லை. அதாவது நாம் சொல்லக்கூடியது மாதிரி இன்னொருத்தர் சொல்றாங்க இருக்குது, அப்புறம் உலகத்துல இருக்கு. ஆனா அது எதுக்காக பயன்படுத்துறேன், ஏன் பயன்படுத்துறேன், என்ன நோக்கத்து, நம்ம பிசினஸ் கிடையாது, இது கல்விங்கிறோம். அவன் என்ன நோக்கத்தில் பயன்படுத்துறான்னு நமக்கு தெரியாது. அப்படித்தான் இருக்கு விஷயமே. சரியா? சரிங்க, அப்புறம் நாளைக்கு பேசுவோம். சரியா? நன்றி.
ஓகேங்க. ஓகே. நன்றிங்க. நன்றி.